ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எனக்கு போன வருஷம் ரொம்பவே நல்லா போச்சு. இந்த வருஷம் அதை விட சூப்பராக போகும்னு நான் நினைக்கிறேன். உங்களோடது போன வருஷம் எப்படி போச்சு, இந்த வருஷம் எப்படி போகணும்னு நினைக்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இப்போ நம்ம ஒரு ஷார்ட் ரிவ்யூ மூவிக்குள்ள போகலாம். ரொம்ப வருஷம் கல்யாணம் ஆகாத போலீஸ்ல வேலை செய்யற நம்ம ஹீரோ வின்சனுக்கு ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுது. நம்ம வின்சனுக்கு அம்மா அப்பா இல்ல, அவங்க அப்பா விட்டுட்டு போன ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்கு, அதுவும் மலை. அது அங்கதான் அவனும் இருக்கான். அந்த ஏரியால புலி வந்துருச்சுன்னு எல்லாரையும் ஜாக்கிரதையா இருக்க சொல்றாங்க. ஆனா வின்சன் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அவ்வளோ கல்யாண வேலையிலயுமே தன் பொண்டாட்டி கூட எப்படியெல்லாம் இருக்கணும்னு ட்ரீம்ஸ்ல இருக்கானா பாருங்களேன். கல்யாணம் அன்னைக்கு மேக்கப் போட போன பொண்ணு வரலன்னு எல்லாரும் அந்த பொண்ணு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப கோவமான வின்சன் எல்லாரையும் திட்டிட்டு அங்கிருந்து போறான். ஆக்சுவலா இது இவனுக்கு ஒன்னும் மொத தடவை இல்ல, ஆல்ரெடி கல்யாணம் நடக்கிற மாதிரி வந்து நிறைய டைம் நின்னு இருக்கு. இந்த டைம் எல்லா டைமோட ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுறான் வின்சன். குடிச்சிட்டு கஞ்சாலாம் அடிச்சுட்டு பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்காக ஒரு பொண்ணு வேணும்னு பைத்தியம் மாதிரி தேடிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஃபாரஸ்ட் ஆபீசர்லாம் புலி நிறைய பேரை அடிச்சு கொன்னுட்டு இருக்குன்னு அதை தேடிட்டு இருக்காங்க. வின்சன் ரொம்ப ஆர்வமா ஒரு பொண்ணை தேடி சுத்தும் போது ஒரு பொண்ணு கார் பிரேக் டவுன் ஆகி வழியில நின்னுட்டு இருக்கு. வின்சனை நிறுத்தி ஹோட்டல் ஆர் ஹோம் ஸ்டே இருக்கான்னு கேக்குது. இவனும் இதான் சாக்குன்னு நானும் ஹோம் ஸ்டே தான் நடத்துறேன்னு அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறான். அவனோட ஃப்ரெண்டு போலீஸ் அவனுக்கு கால் பண்ணி எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சிச்சுன்னு சொல்லுவான். அப்போ கூட கூட இருக்க லேடி போலீஸ் வின்சன் எதனா செஞ்சிட போறான்னு சொல்லி பயந்துட்டு அவனோட வீட்டுக்கு போய் பார்க்க சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா வின்சன் அப்படி பண்ண மாட்டான், அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு அவன் ஃப்ரெண்ட் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் அந்த பொண்ணு நார்மலா பேசிட்டு இருக்கு. இவன் எப்படியாச்சு அந்த பொண்ணு கூட பிசிக்கல் ரிலேஷன் வச்சுக்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கான். நிறைய சரக்கும் கஞ்சாவும் அடிச்சுட்டே இருக்கான் கண்டினியூவா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவ எதுக்காக இங்க வந்திருக்கன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அவ பரோல்ல இருந்து தான் வெளியே வந்திருக்கேன், நான் என் கூட வேலை செஞ்சவனே கொன்னுட்டேன்ற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. இத பத்தி எல்லாம் பெருசா கண்டுக்காத வின்சன் அந்த பொண்ணு கொடுக்கற சரக்கையும் வாங்கி அடிக்கிறான். இதுல அந்த பொண்ணும் கொஞ்சமா ஃபார்மாலிட்டிக்குன்னு அடிச்சுட்டு தூங்க போயிடுறா. தெளிஞ்ச வின்சன் அந்த பொண்ணு கிட்ட போய் தப்பா நடந்துக்க ட்ரை பண்றான். கட் பண்ணா பெட்ல இருந்து எழுந்த வின்சன் அந்த பொண்ணை தேடுறான். ஆனா அந்த பொண்ணை எங்கேயுமே காணோம். கடைசியா பார்த்தா அந்த பொண்ணு பெட்டுக்கு பக்கத்துல கீழே இறந்து கிடக்குறா. அந்த பொண்ணோட பாடிய புதைச்சல்லான்னு புதைக்க பள்ளம் தோன்றான். பட் மனசே கேட்கல. அதனால நான் கிரைம் பண்ணிட்டேன்னு போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிடுறான். பேட்ரோல்ல இருக்க அவன் ஃப்ரெண்டு தான் வரான். வின்சனை தப்பா சொல்லிட்டே இருக்க அந்த லேடி போலீஸ் வராங்க கூடவே. ஆனா இங்கதான் கதையில ஒரு ட்விஸ்ட், அங்க ஒரு பாடியும் இல்ல. வின்சனுக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி ஆகிடுது. அவன் அந்த பொண்ணை நம்ம ரேப் பண்ணிட்டோன்னு கில்ட்லயே இருக்கான். அதுக்காக கோவில்லாம் போறான். அப்போ அவனுக்கு ஒரு கால் வருது, உங்க மேல ஒரு ரேப் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்கன்னு. நம்ம ஹீரோவோ எங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து சரண்டர் ஆகிடுறேன்னு சொல்றான். அப்பதான் அவனுக்கு கொஞ்சமா நிம்மதியே வருது. ஆனா அந்த பக்கம் இருந்து அவ விளையாடிட்டு இருக்கா. அவ ஜெயில இருக்கா. அவ முன்னாடியே சொன்ன மாதிரி பரோல்ல வெளியே வந்திருந்தா இல்லையா, வின்சன் அவகிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணது என்னமோ உண்மைதான். ஆனா அங்க ஒண்ணுமே நடந்திருக்காது. அந்த மாதிரி அவன் நடந்துக்க ட்ரை பண்ணதுக்காக சின்னதா ஒரு பிராங்க் மட்டும் பண்ணியிருப்பா. அப்பவே செத்த மாதிரியும் இவ இப்போ ரேப் கேஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி அவங்க ஜெயிலரை வச்சு வின்சனோ அவளை ரொம்பவே மிஸ் பண்ணுவான். அந்த ஒன் நைட்லயே அவனுக்கு அவளை ரொம்ப பிடிச்சிடும். போதையில தான் அவன் தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணியிருப்பான். என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோ ஒரு வகையாக இன்னசென்ட் மாதிரி தான் காட்டியிருப்பாங்க இந்த படத்துல. அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு அவன் கிட்ட சொல்லாமலேயே விட்டுடுவா. ஒரு வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோ அவனோட ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி கொண்டாடுறதுக்காக எங்கேயோ போறான். அவனுக்கு கல்யாணம் ஆகிடுது. யாருன்னு பார்த்தா அவனை தப்பா சொல்லிட்டே இருந்தாங்களே ஒரு போலீஸ், அவங்க தான் அந்த லேடி போலீஸ் தான் அவன் கல்யாணம் பண்ணிருக்கான். வழக்கம் போல அவங்க அதே மலையில தான் குடியிருக்காங்க. என்னன்னா திருப்பியும் புலி வருதுன்னு பெட்ரோல் சுத்திட்டு தான் இருக்கு. இப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. Thank you for வாட்சிங்.